வாங்க, இன்றைக்கி ஒரு சூப்பரான சுவையான கார சட்னி பார்க்கலாம். அதுக்கு தேவையான அளவுக்கு ஆயில் ஊற்றிக்கோங்க. ஆயில் ஊற்றிட்டு 3 காஞ்ச மிளகா, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு 3 பெரிய வெங்காயம் போட்டுட்டு ஒரு 3 கொத்து கருவேப்பிலை போட்டுக்கோங்க. தாளிக்கும் போது கருவேப்பிலை போட தேவையில்ல. ஒரு துண்டு இஞ்சி, 10 பல்லு பூண்டு நல்லா வதக்கி விட்டுட்டு ஒரு 2 தக்காளி பழம் நல்லா பெருசு பெருசாக போட்டுக்கோங்க. போட்டு தேவையான அளவுக்கு கல் உப்பு போட்டுக்கோங்க. இதுக்கு பெருங்காயத்தூள். இதை நல்லா ஆற வச்சுட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. சூப்பராக இருக்குங்க உண்மைக்குமே இந்த சட்னி. நீங்களும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த ரெசிபி எதனா வேணும்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எல்லாருக்கும் தீபாவளி நேற்று எப்படிங்க போச்சு? எங்களுக்கு எல்லாருக்கும் சூப்பராக போச்சுங்க. சின்னதாக ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம் பாருங்கள். கொஞ்சம் கடுகு போட்டுட்டு 2 காஞ்ச மிளகா போட்டு அது தலையில் தூக்கி கொட்டியாச்சு. அந்த சட்னி தலையில் சூப்பராக இருக்குங்க உண்மைக்குமே. இந்த சட்னி வேறு லெவலில் இருக்கும். பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க. சூப்பராக தோசை ஒன்று ஊற்றிக்கலாம். இட்லி தோசை ரெண்டுத்துக்குமே நல்லா ஆப்டாக இருக்குங்க இந்த சட்னி. இப்போ வாங்க டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். உங்கள் வீட்டில் என்ன பிரேக்ஃபாஸ்ட்டுன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் இப்போ சாப்பிட போகிறேன். சாப்பிட்டுட்டு உங்களுக்கு நான் டேஸ்ட்டு சொல்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்படியே மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டு போங்க. வாங்க இதனோட டேஸ்ட்டை நான் சொல்கிறேன். உண்மைக்குமே சூப்பராக இருக்குங்க. பை.